தேவி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி உட்காந்துகிட்டு இருக்க? ப்ளீஸ் சொல்லு.
இப்போ எப்படி சமாளிக்கிறது? சமாளிப்போம், சமாளிச்சுதான் ஆகணும்.
தேவி, நான் உன்னதான் கேக்குறேன், வாய் திறந்து பதில் சொல்லு.
என்னாச்சு?
தேவி.
என்ன, ஏன் தெய்வம் எப்படி உட்காந்துருக்கா? ஹே, நீ எதுக்கடி இப்போ ஒப்பாரி வைக்கிற? இவன் பார்வையே சரியில்லையே. இவன் முட்டாளு மட்டும் இல்லை, முரடனும் ஆச்சே.
பெரியப்பா உங்களை கதிர் மாமா வீட்டுக்கு போக சொன்னாரா?
போக சொன்னாதான் போகணுமா? நானாக தான் போனேன்.
எதுக்கு போனீங்க?
எல்லாம் நம்ம தேவிக்காக தான். என்னடா, தேவிக்காக நாங்கள் போகக்கூடாதா, இல்லை அவளுக்காக நாங்கள் போய் பேசக்கூடாதா? அவள் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு உங்கள் எல்லாரும் மாதிரியும் சும்மா இருக்க சொல்றியா?
அங்க போய் என்ன சொன்னீங்க?
<laughs> என்னடி இவன், என்னாச்சு இவனுக்கு? எல்லாரும் சும்மா இருக்கீங்க, இவன் என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி போனீங்களா வந்தீங்களான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். போடா போடா.
சரி ராஜேஷ், நீ விடு.
அண்ணே கேட்குறேன்ல, சொல்லுங்க, அங்க போய் என்ன சொன்னீங்க?
என்ன சொல்லுவாங்க? கதிரை தேவியோட சேர்ந்து வாழுன்னு சொன்னேன். அதுக்கு தானே அண்ணா அவன் பேரில் அவ்வளோ சொத்தை எழுதி வச்சிருக்காரு. இது ஒரு தப்பா?
கதிர் மாமா மேல டௌரி கேஸ் கொடுப்பேன்னு சொன்னீங்களா?
ராஜேஷ்,
அண்ணி ப்ளீஸ், யாரும் பேச வேண்டாம். சொல்லுங்க, கதிர் மாமா மேல டௌரி கேஸ் கொடுப்பேன்னு சொன்னீங்களா?
டைரக்டா அந்த மாதிரி எதுவும் சொல்ல, நான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எதுவும் சொன்னதான் ஞாபகம். அந்த மாதிரி சொன்னாதான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்.
யோ பேசாதியா, வாயில் ஏதாவது நல்லா வந்துட போகுது.
டேய் ராஜேஷ், டேய் என்னடா அது பெரியவங்க மரியாதை இல்லாம?
அக்கா வாழ்க்கைய சமாதி கட்டுதாங்க போனியா?
நீ உள்ள போ, உள்ள போ.
இல்லண்ணே,
டேய், உனக்கு தான் சொந்தமாக புத்தி கிடையாது, அவன் புத்தாலி. உள்ள போ.
டேய் டேய்.
2 மணி நேரத்துல தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டு குடும்பம் நடத்தலன்னா உங்க ஒரே மகனை கொன்னுடுவேன் மிரட்டினீங்களா? கேக்குறேன்ல, சொல்லுங்க, மிரட்டினீங்களா இல்லையா?
சே, நான் என்ன அவ்வளோ கூடவா எங்கே தான் தெரியாத ஆளு? சம்பந்தி அம்மாவை போய் யாராவது அந்த மாதிரி மிரட்டுவாங்களா? இல்லை மிரட்ட தான் முடியுமா? நான்சென்ஸ்.
போதும், நிறுத்துங்க. நீங்க அப்படிதான் மிரட்டி இருக்கீங்க. மாப்பிள்ள ஒண்ணு பொய் சொல்ல மாட்டாரு. எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே. இனிமே நீ எந்த ஜென்மத்துல எனக்கு உறவு இல்லைன்னு நம்ம தேவி கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. பாடு பாவி, என் புள்ள இப்படி நடுத்தர கொண்டு வந்து நிறுத்திட்டிய. நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட.
என்ன சித்த, உண்மையை சொல்லுங்க, நிஜமான நீங்க இப்படி பேசுனீங்களா?
என்னடா சந்தோஷ், நீ கூட
என்ன மாமா, எதுக்கு இப்படி பேசுனீங்க? தப்பே பண்ணாம மாமா கொலைகார பட்டம் வாங்கினது பத்தாதா? சொல்லுங்க மாமா, ஏன் இப்படி பேசுனீங்க?
என்னம்மா நீ இவன் தான் கேட்கறான்னா நீயும் கேட்கற? நான் என்ன குற்றவாளியா? கோர்ட்ல விசாரிக்கிற மாதிரி ஆளுக்கால நிக்க வச்சு விசாரிக்காதீங்க, எனக்கு அவமானமா இருக்கு. நான் என்ன முட்டாளா?
யோ ஏயா பேசிட்டே இருக்க? குடிச்சிட்டு பேசாம வீட்டுல படுத்து கிடக்க வேண்டியதானே? உன்னெல்லாம் விடவே கூடாது.
ராஜேஷ்,
ராஜேஷ், ராஜேஷ்,
அண்ணா விடுங்க, அண்ணா விடுங்க, அண்ணா விடுங்க.
என்ன பண்றது ராஜேஷ்? விடு.
விடு. டேய் ராஜேஷ், நான் சொல்றேன்டா, அந்த ஆளை அடிச்சு வெளியில துரத்துடா.
இது என்ன பேசுற?
குடிகார பாவி, என் புள்ளோட வாழ்க்கை பாழடிச்சு இப்படி உட்கார வச்சுட்டா படுபாவி. அடிச்சு
உன்னெல்லாம் அடிச்சு கொல்லணும்.
ராஜேஷ்,
அண்ணா
சாவடிடா அவனை.
ராஜேஷ்,
அண்ணா விடுங்கண்ணே, அண்ணா அவனை விடக்கூடாது.
சொல்றத கேளுடா.
அண்ணா அண்ணா விடுங்க.
டேய்
ஐயோ அண்ணா, ஏன்னு இந்த ஆளு நம்ம வீட்டுல இருந்தா எல்லாருடைய வாழ்க்கை நாசமா போயிடுவேன். அவனும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாதுண்ணே, இருக்கக்கூடாது.
டேய் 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 டேய், சொல்றத சொல்றத
ஐயோ நீ பெரிய இனிமே சொன்னியாமே, கொலை பண்ணியாமே, கொலை பண்ணியா? ஓ பண்ணியா பண்ணியா?
டேய் சொல்றத கேளுடா. ராஜேஷ்,
விடுண்ணே. வாயா.
அடிடா அடிடா அவனை.
ராஜேஷ், ராஜேஷ் சொன்ன கேளு, வேண்டாம். ராஜேஷ்,
டேய் விட்றா, டேய் வலிக்குதுடா.
ராஜேஷ், ராஜேஷ், சொல்றத கேளுடா.
அம்மா.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
ராஜேஷ்,
என்னடா நினைச்சிட்டு இருக்க?
வேணாண்ணே, இந்த ஆள் வேண்டாம். மாமாவை சமாதானப்படுத்த இருந்த ஒரே சான்ஸ் கூட இந்த ஆள் கெடுத்துறானே. தினமும் குடிச்சிட்டு வீட்டுல பிரச்சனை பண்றது பத்தாது, இப்போ எல்லாத்தையுமே கெடுத்தானே. இப்படி சும்மா.
டேய் டேய் டேய், வாடா வாடா இங்க.
ராஜேஷ், ராஜேஷ் சொன்னா கேளு, வேண்டாம் ராஜேஷ், ப்ளீஸ் நீ உள்ள போ. சொல்றேன்ல, உள்ள போ.
டேய் போடா.
மாமா, நீங்க உள்ள வாங்க. வாங்க மாமா.
இல்லம்மா, இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இனிமேல் அது நடக்கவே நடக்காதுமா. சத்தியமா நான் செத்தேனா என் டெட் பாடி கூட இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அது மட்டும் நிச்சயம். டேய் தேவி, நான் வளர்த்த பொண்ணுடா. அவளை பார்க்க முடியாம நான் படுற சிரமம் உங்க யாருக்காவது தெரியுமா? அவ படுற கஷ்டத்தை பார்த்தா என் நெஞ்சு ரத்தம் வடிக்குதுடா, ரத்தம் வடிக்குதுடா ராஸ்கல்.
என்ன திமிரு இருந்தா அப்பனையே அரைஞ்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளுவ. வெரி குட், சபாஷ். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, இனிமே வாழ்க்கையில எனக்கு ரெண்டே ரெண்டு பசங்க தான். ஒன்னு சந்தோஷ், இன்னொன்னு தேவி. இந்த மாதிரி ஒரு புள்ள எனக்கு வேணாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு புள்ள பிறக்கல, எனக்கு இந்த மாதிரி ஒரு புள்ளையே இல்ல. நான் செத்தா கூட நீ எனக்கு கொல்லி போட வர வேண்டாம்.
சித்தப்ஸ், நீங்க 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 உள்ள வாங்களேன். நீங்க உள்ள வாங்க, தான் சொல்றேன் கேளுங்க.
இல்லடா. ஆமா, கொலை பண்ணுவேன்னு மிரட்டின உண்மைதான். நான் ரியல் சென்ஸ்ல சொல்லி அவனை மிரட்டுறதுக்காக அப்படி சொன்னேன். ஆனா இப்ப சொல்றேன், தேவிமாக்கு அந்த கதிர் இப்படியே டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தா அவனை நிச்சயமா நான் கொன்னு போட்டு ஜெயிலுக்கு போவேன். என் அண்ணன் குடும்பத்துக்காக நான் ஜெயிலுக்கு போவேன்டா, நான் ஜெயிலுக்கு போவேன்.
அண்ணா, முதல்ல அந்த ஆளை இங்கிருந்து போக சொல்லுங்க, இல்ல நான் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும்.
ஏய்,
ராஜேஷ், சொன்னா உனக்கு புரியாது. இருக்கிற பிரச்சனை பத்தாதா? நீ கூட ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ முதல்ல உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
என் அண்ணனை கொலைகாரன்னு சொன்னா நான் கேட்டு சும்மா இருப்பேனடா? நீங்க வேணா சும்மா இருக்கலாம், என்னால இருக்க முடியாதுடா. இந்த உலகத்துல ஒருத்தர் கூட கெடுதல் நினைக்காதவர்ரா என் அண்ணன். அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளத்தை எவனுமே பார்க்கவே முடியாதுடா.
ஓகே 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 சித்தப்ஸ், சரி இங்க பாருங்க, இங்க பாருங்க சித்தப்ஸ், சித்தப்ஸ், சரி சித்தப்ஸ், சரி, don't get emotional.
என் அண்ணன் எனக்கு தெய்வ சந்தோஷம், உனக்கு தெரியாது. ஆனா அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
Okay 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 okay, இப்போ அழாதீங்க, அழாதீங்க சித்தப்ஸ், விடுங்க. அவன் சின்ன பையன், அவன் உங்க காலில் வந்து நான் மன்னிப்பு கேட்க வைக்கிறேன், நீங்க உள்ள வாங்க ப்ளீஸ்.
ஐயோ வேண்டாம்ப்பா, அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வேணாம், நான் அவனை மன்னிக்கவும் தயாராகவே இல்லை. அவனும் அவன் அம்மாவும் இருக்கிற இந்த வீட்டுக்குள்ள நான் படியேறி உள்ள வரவே மாட்டேன். ஏய், என்ன அடிக்க சொல்றல்ல நீ? நாளை காலையில உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும்.
ஐயோ,
எனக்கு பொண்டாட்டியும் வேணாம் புள்ளையும் வேணாம்டா, முடிஞ்சு போச்சு எல்லாம், எல்லாமே over, everything is over.
என்ன சித்தப்,
போதும், நிறுத்துங்க. நீங்க என்ன என்ன டைவர்ஸ் பண்றது? நான் இப்ப சொல்றேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் உங்களை விட்டா நிம்மதியா தான் இருப்பேன். போங்க, போய் எங்கேயாவது போய் தொலைங்க.
சித்தி நீங்க
போதாண்டி போறேன், பின்ன நான் எங்க இருக்க போறேன் நான் சொல்றேன். ஆனா ஒன்னு சொல்றேன், நான் எங்க இருந்தாலும் சரி, தேவிமாக்கு யார் டார்ச்சர் கொடுத்தாலும் சரி, எவ்வ டார்ச்சர் கொடுத்தாலும் சரி, நிச்சயமா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவேன். இதை நான் மிரட்டுறதுக்கு சொல்ல, சத்தியமா கொலை பண்ணுவேன்.
மாமா
சித்தப் எங்க போறீங்க நீங்க?
விட்றா.
சித்தப் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க.
என் அண்ணனும் என் அண்ணன் பசங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சது தப்பாடா?
இல்ல சித்தப் அப்படி இல்ல.
வேண்டாடா, அது புரியாது. இந்த வீட்டுல இருக்க நான் விருப்பப்படல. இவங்க மூஞ்சில நான் முழிக்க விரும்பல.
சித்தப் சித்தப்
உனக்கு என்ன பார்க்கணும்னு ஆசை இருந்தா நீ என்ன வந்து பாரு.
சித்தப் சித்தப்.
உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. ஏணியாவதும் உறவுதான், அதை இடறி விடுவதும் உறவுதான், வாரி தருவதும் உறவுதான், கால் வாரி விடுவதும் உறவுதான், வேருக்கு நீரும் உறவுதான், கிளை வெட்ட வருவதும் உறவுதான். வறுமை தீமை நேரும் இடத்தில் ஒன்றுபடுவதும் உறவுதான், பணமும் புகழும் சேரும் இடத்தில் ரெண்டு படுவதும் உறவுதான். கெட்டுப்போன உறவுகள் என்றும் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுக்கும் உறவுகள் என்றும் கெட்டு போவதில்லை. உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது, உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உறவே வருகின்றது, உறவே வருகின்றது.
டேய், பிரச்சனை நடந்ததுலேருந்து அம்மா ஒரு டீ கூட குடிக்கல. முதல்ல அம்மா கூட்டிட்டு வந்து சாப்பிட வை. போ.
அம்மா சாப்பிட வாங்கம்மா. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நேரத்துக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துக்கணும். சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்பு வீக்காயிடும். தயவு செஞ்சு வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்க.
ஏண்டா நான் சாப்பிடுற நிலைமையில இருக்கேன்? பாவி, ஏற்கனவே ரணமா இருந்த மனுஷன் குத்தி களறி விட்டுட்டு போயிட்டான். என் ரத்தம் கொதிக்குதுடா, என் ரத்தம் கொதிக்குது.
அம்மா, அந்த நடராஜன்லாம் ஒரு ஆளா? அவன்லாம் ஒரு மனுஷனாம்மா. அவனெல்லாம் ஒரு பொருட்டை எடுத்துக்கிட்டு நீங்க போய் சாப்பிடாம பட்டினி கிடக்குறீங்களே. வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா.
இல்லடா இல்ல, உன் அப்பாவை சிதம்பரம் என்ன பேச்சு பேசினானோ அதை விட அதிகமா விஷத்தை கக்கிற மாதிரி இவன் பேசிட்டான். அண்ணன் தம்பிங்க ஒரே மாதிரி தானே இருப்பானுங்க, ஒரே ரத்தம் தானே. உன் அப்பாவை ஆம்பளையான்னு கேட்டான் இந்த நடராஜன். அதான் அவனை அடிச்சு அவன் கைய உடைச்சாரு. இப்பவும் அதே திமிரோட தான் இருக்கான். கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் பேசிட்டா.
என் கையில கிடைக்காம போயிட்டான். அவன் மட்டும் கிடைச்சிருந்தான் அவன் கைய காலை உடைச்சு உங்க முன்னாடி இழுத்துட்டு வந்து போட்டிருப்பேன். அம்மா, நான் அவனை விட மாட்டேன். சத்தியமா சொல்றேம்மா, நான் அவனை விட மாட்டேன். நீங்க வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா? நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களுக்கு பிளட் டெஸ்ட், ஸ்கேன் எல்லாம் எடுக்கணும். அம்மா, டாக்டர்ஸ் எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க ஹெல்த் இருந்துச்சுன்னா உடனே ஆபரேஷன் பண்ணிட முடியும். அப்படி இல்லைன்னா ஆபரேஷன் இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுருவாங்க. அது உங்க ஹெல்த்துக்கு நல்லது இல்லம்மா. கொஞ்சமாவது சக்தி வேணும் இல்லையா? வாங்கம்மா, வந்து கொஞ்சமாவது சாப்பிடுங்கம்மா.
நான் ஆஸ்பத்திரிக்கு வரல, எனக்கு ஆபரேஷன் வேண்டாம்.
அக்கா, என் தலையில கண்ணை தூக்கி போடாத. ரொம்ப கஷ்டப்பட்டு ராம தம்பி பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துச்சு, அதை ஆஸ்பத்திரிலையும் கட்டியாச்சு. இப்ப போய் வேணாம் சொன்னா எப்படி? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்புறம் நானும் உன் கூட வந்துருவேன். என் பொட்டாட்டி பிள்ளைனா தெருவில் தான் நிற்கும்.
அம்மா, அம்மா, இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அடுத்த நிமிஷமே அந்த நடராஜனை இழுத்துட்டு வந்து உங்க காலடியில போட்டு நான் கொல்றேன். அம்மா, ஆபரேஷன் மட்டும் வேணாம்னு சொல்லாதீங்கம்மா.
அவங்கள வெட்டி போடுறதுன்னா அதை நான் எப்பவோ செஞ்சிருப்பேன்டா. என் தம்பி இருக்கான், என் அண்ணன் சோமு இருக்காரு. நான் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அன்னைக்கே கோர்ட்டு வாசல்ல அவங்கள வெட்டி இருப்பாங்க.
சரிம்மா, நீங்க அப்ப சொல்லல, ஏன்னா உங்க மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்ல. அப்புறம் ஏமா இப்ப இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீங்க?
இது பிடிவாதம் இல்லடா, உணர்வு, வெறி. அது உனக்கு இல்லையா? நிச்சயம் இருக்காது. உன் அப்பா ரத்த சகதியா மண்ணுல பொணமா கடந்தது பார்த்தவ நான் தானே, நீ இல்லையே.
என்னம்மா பேசுறீங்க? அப்பா இறந்ததை நான் பார்க்கலன்னா எனக்கு பாசம் இல்லைன்னு ஆயிடுமா? அம்மா, நான் அவங்கள விட மாட்டேமா, அவங்கள விடவே மாட்டேன்.
விடக்கூடாதுடா, விடவே கூடாது. நடராஜன் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் நெஞ்சில குத்திக்கிட்டே இருக்குடா. இத்தனை வருஷமா அடக்கி வச்சிருந்த கோவத்தை இன்னைக்கு கிளறி விட்டுட்டு போயிட்டான். அவன் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டு குடும்பம் நடத்தலைன்னா என்ன வேணாலும் பண்ணுவோம். உங்க ஊர்லயே நினைச்சதை முடிச்சோம். இது சென்னை, இது எங்க ஊரு. உங்களுக்கு ஒரே மகன், நல்லா யோசிங்கன்னு சொன்னானே, என்னடா அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? உன் புருஷனை கொன்னது நாங்கதான், இப்பவும் ஒத்து போகலன்னா உன் புள்ளையையும் கொன்னுடுவேன் தானே அர்த்தம்? கதிரு, நீ சாதாரண விவசாயியோட மகன் மட்டும் நினைக்காத. எதுக்கும் பயப்படாத, நேர் வழி தவறாத நல்ல மனுஷனோட புள்ள, வீரனுக்கு பிறந்த புள்ள நீ. அவன் செஞ்ச தப்புக்கு அன்னைக்கு வேணா அவனுக்கு தண்டனை கிடைக்காம இருந்திருக்கலாம். நீ விடக்கூடாது, நீ அவங்கள சும்மாவே விடக்கூடாது.
அம்மா, தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்கம்மா. உங்க வேதனை, கோபம், ஆவேசம் இதெல்லாம் எனக்கு புரியுதுமா. கதிர் சிதம்பரம் சாரை குத்தி கொல்ல ரொம்ப நேரம் ஆகாதுமா. அதுக்கப்புறம் இவன் வாழ்க்கை என்னமா ஆகும்? அதை யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா?
குத்தி கொல்றதா? அப்படியெல்லாம் அந்த சிதம்பரம் உடனடியா செத்துறக்கூடாதுரா. அவன் அணு அணுவா துடி துடிச்சு சாகணும்.
அம்மா, நீங்க எது சொன்னாலும் நான் செய்யறேன்.
கதிரு, இதுவரைக்கும் உனக்கு நடந்ததெல்லாம் ஒரு காரணத்தோட தான் நடந்திருக்கு. உனக்கும் சிதம்பரம் பொண்ணுக்கும் கடவுள் போட்டு முடிச்சு வாழ்றதுக்கு இல்ல, சிதம்பரம் சாகறதுக்கு. அவன் பொண்ண பார்க்கும் போதெல்லாம் சிதம்பரத்துக்கு உன் அப்பா ஞாபகம் வரணும். அவரை துடி துடிக்க கொன்னது அவனுக்கு ஞாபகம் வரணும். ஐயோ பாவம் பண்ணிட்டமே, அது நம்மள திருப்பி அடிக்குதேன்னு அவன் அழணும், துடிக்கணும், கதறணும்.
அதுக்கு அதுக்கு
சொல்லுங்கம்மா, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் உடனே செய்யறேன்.
நீ உடனே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அக்கா, என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, மொத அடியே அவன் நெஞ்சில இடியா இறங்கணும். 25 வருஷமா ஒவ்வொரு நாளும் நான் அழுது துடிச்ச வேதனைய அவனும் அனுபவிக்கணும். கதிரு, என்னடா சொல்ற? இதுதான் உன் அம்மாவோட முடிவு. 10 மாசம் உன்னை சுமந்து பெத்த தாயோட கட்டளை, உன் அப்பா மேல சத்தியம். நீ இன்னொரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாதான் நான் ஆபரேஷன் பண்ணிப்பேன். என் உயிர் எனக்கு முக்கியம் இல்ல, உன் அப்பாவோட உயிரை எடுத்தவ சாகணும். அவன் உடம்ப கொண்டு பிரயோஜனம் இல்ல, அவன் உயிரை கொல்லணும். நான் சொன்னதை செய்.